Vellakoil Mahatma Gandhi நற்பணி மன்ற அறக்கட்டளை சார்பாக இன்னைக்கு மாரத்தான் போட்டிகள் நடந்துச்சு. இந்த மாரத்தான் போட்டிகளில் கலந்துகிட்ட எல்லா மாணவர்கள், சிறுவர்கள், பெற்றோர்கள் எல்லாத்துக்குமே இலவச மரக்கன்றுகள் கொடுத்துட்டு இருந்தாங்க. இந்த மரக்கன்றுகள் எல்லாமே ராயல் கேர் மருத்துவமனை தலைவர் உயிரின் சுவாசம் அறக்கட்டளை சார்பாக இந்த இலவச மரக்கன்றுகள் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ பார்ட்டிசிபேட் பண்ண எல்லாருமே ரொம்ப ஆர்வத்தோட இந்த இலவச மரக்கன்றுகளை வாங்கிட்டு போய் வீட்டில் மரக்கன்றுகள் நட்டு வச்சுட்டு இருந்தாங்க. ஸோ தொடர்ந்து நம்மளுக்கு அடுத்து சம்மர் சீசன் வருது. இந்த மரக்கன்றுகளை இலவசமாக கிடைக்குதுன்னு வாங்கிட்டு போய் முறையாக அந்த மரக்கன்றுகளுக்கு தண்ணீர் விட்டு முறையாக பராமரித்து அதை வளர்த்தணும். ஸோ அடுத்த வருஷம் இந்த மாரத்தான் போட்டிகள் நடக்கும் பொழுது அந்த மரக்கன்றுகளை பார்க்கும் பொழுது ஒரு வருஷமான மரக்கன்றுகளை வளர்ந்துருக்கும். ஸோ இலவசமாக கிடைக்கிற பொருளை நம்ம வீண் பண்ணாமல் இந்த மரக்கன்றுகளை முறையாக பராமரித்து வளர்த்தணும் அப்படின்னு சொல்லி vellakovil ninety kids சார்பாக கேட்டுக்கிறோம். அது போக நம்ம வெள்ளலுக்குள்ள இவ்வளவு பெரிய ஈவெண்ட்டை நடத்தி முடிச்ச மகாத்மா காந்தி நற்பணி மன்ற அறக்கட்டளைக்கும் இந்த இலவச மரக்கன்றுகளை வழங்கிய உயிரின் சுவாசம் அறக்கட்டளைக்கும் நன்றி.
ஸ்டேஜ் லெஃப்ட் சைடு வாங்க.
கரூர் வெங்கட் ஜெயசூர்யா ஸ்டேஜ் கோபா.
Bhagat Singh Karur, Bhagat Singh Muthur, sixth standard, stage left side வாங்க.
நோ வரிஸ். பிரைஸ் இது ரெடி பண்ணிட்டீங்க. தம்பி கரூர் வெங்கட் ஜெயசூர்யா சார் வந்துட்டாருங்களா? வந்துட்டாருங்களா? நன்றி நன்றி. அடுத்ததாக பரிசு வழங்கும் நிகழ்வு.